ரொம்ப நாளாக திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தேன். அதை வந்து என்னோடய பர்த்டேக்கு மொதல் நாள் வந்து நாங்கள் நைட்டு திருச்செந்தூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடன் பிளானாக மணி வந்து பண்ணியிருந்தார். ஸோ எனக்கும் வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. நைட்டோட நைட்டாக நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து திருச்செந்தூர் வந்து கிளம்புனாங்க. எங்கள் ஏரியா ஒட்டன்சத்திரத்துலேருந்தே வந்து எங்களுக்கு டேரக்ட் ஸ்லீப்பர் பஸ்ஸே வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ நான், அத்தை, பிள்ளைங்க 2 பேர், மணி எல்லாருமே வந்து திருச்செந்தூர் வந்து கிளம்பிட்டோம். 1 இயர் பேக் நாங்கள் போய் சாமி பார்க்க முடியாமல் வந்துருந்துச்சு. இப்போல்லாம் ரீசன்ட் டேஸில் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நானும் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த விசேஷ நாட்களில் போனோம் சாமி பார்க்கறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியே நாங்களும் வீட்டில் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக என்னோடய பர்த்டேயும் வெனஸ்டே தான் வந்துருந்துச்சு. அதனால் வெனஸ்டே மார்னிங் வந்து திருச்செந்தூரில் நாங்களும் ரீச் ஆகிட்டோம். சாமி பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து 100 ருபீஸ் டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். சாமி பார்க்குறக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆச்சுங்க. இதே விசேஷ நாட்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 3 to 4 hours ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க நிறைய பேரே வந்து சொல்லி கேட்டுவேன். நீங்கள் ரீசன்ட் டேஸில் வந்து திருச்செந்தூர் போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.